Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு பார்க்க போறது நம்ம கோயம்புத்தூர் oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து 300 ருபீஸ்க்கான கலெக்ஷன் சாரீஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. 300 ருபீஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முகூர்த்த சீசன் ஆரம்பிச்சதுனால முகூர்த்தம் கலெக்ஷன்ஸும் வந்து ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவுமே வந்து ஆஃபர்ல போயிட்டு இருக்குங்க. நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வந்து 300 ருபீஸ்க்கு இருக்கு இல்லையா, அந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து இந்த வீடியோல பாக்குறோங்க. இதெல்லாமே 300 ருபீஸ் தான். சாரி ஃபுல்லாவே ஒரு கிளிட்டரிங்கா இருக்கிற மாதிரியா இருக்கும். பாத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரியும், ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா கொடுத்துருக்குறாங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாங்க, நீங்க டைரக்டா வந்து பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரேட் பட்ஜெட் ஃபுல்லாவே இருக்கு. இப்ப நம்ம பாக்குறது வந்து ஒரு பெப்சி ப்ளூ கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க, கிரே வித் பெப்சி ப்ளூ. அந்த டிசைன் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்தது. இது வந்து அதுலயே வந்து கொஞ்சம் ஒரு டிஜிட்டல் பிரிண்டோட இருக்கிறது வந்து 425. இது டபுள் சைடு பார்டரோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து கலர்ஃபுல்லா இருந்துச்சு. அந்த ரெண்டு கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோங்க. சென்னை சில்க்ஸ்ல பொதுவாகவே எப்பயுமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குங்க. அது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலா நான் வீடியோல காட்டுவேன். நீங்க பார்த்துட்டு நீங்க வந்து அதை எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கும். கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே எல்லாமே சூப்பர் சூப்பரா வச்சிருப்பாங்க. ரேட்டும் வந்து நம்மளுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்துருப்பாங்க. 395 ரூபாய்க்கு இந்த சாரீஸ் எல்லாம் ஒர்த்துனாலும் ஒர்த்து, அவ்வளோ ஒரு ஒர்த்துங்க. ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர் போட்ட மாதிரி இருக்கு, டிஜிட்டல் பிரிண்ட் போட்ட மாதிரி இருக்கு, எல்லாமே சூப்பர் சூப்பரா இருந்துச்சு. இது எல்லாமே ஏன் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னா, நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட அப்படியே புக் பண்ணிக்கலாங்க. அதுக்காக தான் காட்டிட்டு இருக்கேன். எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து அடி தூளா வந்து இருக்கும். இது பாருங்க, நல்ல ஒரு கிரீன் கலர்ல நல்ல ஒரு பெரிய பெரிய பூ போட்ட மாதிரி, டபுள் சைடுல உங்களுக்கு வந்து கிரே கலர்ல கொடுத்த மாதிரி, அந்த மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். பாக்குறக்கே ரொம்பவே ஒரு அழகா இருந்தது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட தாராளமா நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. செம சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். ரேட்டும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு கனகாம்பர கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரியான டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ கலர்ல ஃபுல்லா பூ போட்ட மாதிரி எல்லாத்துலயுமே உங்களுக்கு பக்கத்துல காட்டுற பாருங்க, அந்த கோல்டன் ஜரி வந்த மாதிரி இருக்குங்க. அது ரொம்பவே வந்து நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த சாரீஸ் எல்லாம் அவ்வளவு ஒரு அழகா இருந்தது. அந்த கான்ட்ராஸ்டான பார்டரோட அது கொடுத்துருக்கிறது. இதே பாருங்களேன், நேவி ப்ளூல கொடி டிசைன்ல கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வந்து கிரே வித் வந்து ஒரு ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி நல்லா பெரிய பெரிய பூ மாதிரி போட்டது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருந்துச்சுங்க. கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ்.
ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கு. இந்த சாரீஸ் எல்லாம் கட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராகவும் இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்பவே ஒரு சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, கிரே வித் உங்களுக்கு நல்ல ஒரு கத்திரிப்பு கலர் பார்டரோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப அழகா இருந்துச்சு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு கியூட்டான கலெக்ஷன்ஸ் தாங்க. கண்டிப்பா நீங்க டைரக்டா வரீங்க அப்படின்னா மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும் உங்களுக்கு பாக்குறதுக்கு. அழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. டைரக்டா வந்து பார்த்து இது பாருங்க, நல்ல ஒரு பிரவுன் வித் உங்களுக்கு கிரே கலர் பார்டரோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. டைரக்டா வந்து பாருங்க. இல்லாட்டி இது பாருங்க, இந்த சாரீ பிரிச்சு காட்டுற பாருங்க, எவ்வளோ ஒரு உங்களுக்கு வீடியோலயே தெரியுதுங்களா? இந்த கிரே கலர் தான் பிளவுஸ். நல்லா வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க ஒரு ஷைனிங்கோட வந்து கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே நல்லா இருக்குங்க பாக்குறதுக்கு. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸா இருக்கு. டைரக்டா வந்து பார்த்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட அது வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த சாரி எல்லாம் பாருங்களேன், ஆனியன் கலர் மாதிரி உங்களுக்கு ஆனியன் பிங்க் மாதிரி அது கிரீன் கலர் பார்டரோட. நிறைய சாரி வந்து கவர் கூட பிரிக்கலிங்க. சில சாரி கஸ்டமருக்காக கவர் பிரிச்சது மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப சூப்பரா இருக்கு, அடி தூளா இருக்கு. கண்டிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 300 ரூபாய்க்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒர்த்து தாங்க. இதுலயே கொஞ்சம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு குவாலிட்டியா வர்றது 425 வரும். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும். கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸுங்க. பாருங்க, ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 300 ருபீஸுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே ஒர்த்து. இந்த எல்லோ வந்து ரொம்ப நல்லா இருக்கு. முந்தானையில வந்து இந்த மாதிரி கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த எல்லோக்கும் அந்த ஒயிட் கலர்ல ஃப்ளவர் டிசைன் போட்டது அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க வந்து பாக்குறீங்க அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஸ்கிரீன்ல கொடுத்த நம்பர் மூலமா நீங்க வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். இங்க ஆன்லைன் கூட அவைலபிள். அந்த எல்லோலயே ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் இருக்கு. இது மாதிரி கிரே பார்த்தோம்ல, அதுலயே பிங்க் காம்பினேஷன். எந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து 300 ருபீஸ் மட்டும்தான். ஸோ நீங்க வந்து தாராளமா கண்ணு மூடிட்டு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாங்க. சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ்ன்னு இதை வந்து சொல்லலாம். பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கங்க. டைரக்டா ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. பிடிக்காதவங்க டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா வீடியோல பார்க்க பிடிக்காதவங்க டைரக்டா வந்து பாருங்க. ஏன்னா உண்மையா வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு வந்து வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு சாக்லேட் கலரோட கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வருது. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள். நம்ம எல்லோ பார்த்தோம் இல்லையா, அதே எல்லோல இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கனகாம்பர கலர் மாதிரியான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரொம்பவே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பர்சனலி எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சதுங்க. ஸோ நீங்களும் வந்து எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா விசிட் பண்ணுங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksக்கு விசிட் பண்ணி பாருங்க. நம்ம அந்த எல்லோ பார்த்தோம்ல, அந்த எல்லோல கனகாம்பர கலர் பார்த்துட்டோம். இது ராமர் கிரீன் கலர். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலர் வெரைட்டி அங்க வந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா சாரீ பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ் தாராளமா நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். ரேட் எல்லாமே உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கான்ட்ராஸ்ட் பார்டரோட பிளவுஸோட வருதுன்னா நீங்க யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒர்த்து தான் உங்களுக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ்லேயே கொஞ்சம் ரேட் இருக்கிற மாதிரியான சாரீஸ் தான் இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாக்குறீங்க. கண்டிப்பா இந்த சாரீஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிடிக்கும். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். டைரக்டா வாங்க, வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க எடுத்துக்கலாம். ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளா தான் இருக்கு பாருங்க. இது வந்து 400 ரேஞ்சுக்கு வந்து வருது. இதுவுமே சூப்பரா இருக்கு. லினன் காட்டன்லயே இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி இருக்கு பாருங்க. லினன் காட்டன்லயே டிஜிட்டல் பிரிண்ட். இதோட ரேட்டு 300 ரூபா தான். இதுவுமே 300 ரூபாங்கும் போது ரொம்பவே நல்லா இருந்தது கலெக்ஷன்ஸு. பாருங்க, ரீசனபிளான ஒரு ரேட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. கண்டிப்பா இது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிடிக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லலாம். இதை பார்த்துட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Online available. Blouse பாத்தீங்களா இதுல எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு.